உங்கள் வேலை தான் நல்ல வேலை. கரெக்டாக என்ன சொல்கிறது, சொல்லலாமா நான் தெரியலையே. ஈவினிங் வசூல் போகிறீங்க, மார்னிங் வசூல் போகிறீங்க, ரெஸ்ட் டைம் ரெஸ்ட் எடுக்கிறீங்க, சூப்பரில். அவ்வளோதானா? வேற யாரும் இல்லையாப்பா? ஜீரோவில் நிற்குதே. இது என்னவோ ஒன்று சொல்லுவாங்களே, ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க. கல்லை கண்டா நாய் இருக்காது, நாயை கண்டா கல் இருக்காது. அந்த மாதிரி நான் வரும்போது என்ன சொல்கிறது, அவங்க மெசேஜ் போட்டு ஆளுங்க வரும்போது எனக்கு தெரியல, நான் படிக்கும்போது ஆளே இல்லை. என்ன சொல்கிறது, எல்லாமே என்னுடைய நேரம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படியா? உங்களுக்கு பாதுகாப்பாக உங்கள் கூடவே இருப்பேன். ஓகே, thank you, நன்றி. சரி, சாப்பிட்டீங்களா நீங்கள்? என்ன சாப்பிட்டீங்க? மணி என்ன ஆகுது இப்போது? 3 o'clock ஆக போகுது. சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏ, நம்ம யூடியூபர்ஸ் ஃப்ரெண்டெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் போதா இல்லையா? யாருமே காணோம், யாருமே வரல. சாப்பிட்டேன், சாம்பார் ரசம். அப்படியா? வெறும் சாம்பார் ரசம் தானா? ஏய், 10 லைக் வந்திருக்கு. யாரோ இருக்காங்கப்பா லைனில், டைப் பண்ணுங்க. என்ன வெறும் சாம்பார் ரசம், பொரியல்லாம் எதுவுமே இல்லையா? Okay okay. பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்களா? போயிட்டாங்க, ஸ்கூல் போயிட்டா.
அதனால தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இப்போ லைவ் போட முடிஞ்சுது. அவள் இருந்தாலே போட முடியாதே, வந்து வந்து நிற்பா. 10th like போட்டு ஓடிட்டாங்கப்பா யாரோ ஒருத்தர். இருக்காங்க யாரோ ஒருத்தர். ஏன் என்ன ஆச்சு? அப்படியா சொல்கிறீங்க? இருங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகட்டும். ஹாஃப் அன் ஹவர் தான் கொஞ்சம் ஒரு கணக்கு. ஒரு 26 மினிட்ஸ் தான் ஆயிருக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகட்டும், கட் பண்ணி போட்டுடலாம். நானா? நீங்கள் தப்பிச்சிட்டுங்க சமையல்லாம் சாப்பிடாம அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. நானே நல்லாவே சமைக்க மாட்டேனே, அப்புறம் என்ன நீங்கள் சாப்பிட்றது? வாங்க, ஒரு ஹோட்டல் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். அதில் வந்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னொரு வாட்டி போன ஆளுங்களாம் வருவாங்கன்றீங்களா? சரி, ஓகே.